நீங்கள் வந்து நோம்பு திறப்பு நிகழ்ச்சியை வந்து ஒரு iftar நிகழ்ச்சியை வந்து ஒரு ஷூட்டிங் மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருக்கீங்கன்றது தான் ஒரு கஷ்டம். ஏன்னா இது வந்து விஜய் சாருக்கு போய் அந்த பாவம்லாம் போய் சேர்ந்துருக்கு. இதை வழி நடத்தினவங்க எல்லாம் அவர் மீது அந்த பாவத்தை சுமத்தி இருக்காங்க. அந்த பாவத்தை வந்து அவர் நிச்சயம். நோன்பு திறப்பு நிகழ்ச்சி iftar இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அரசியலாக்கப்பட்டிருக்கிறது. முதல் முதல்ல தமிழ்நாட்டில் iftar நிகழ்ச்சியை ஒரு அரசியல் கட்சி நடத்துச்சுன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான் நடத்துச்சு. அதை தொடர்ந்து தான் இன்னைக்கு தொடங்குற கட்சிகள் எல்லாம் iftar ஒரு அரசியலாக மாற்றி நடத்திட்டு இருக்காங்க. இந்த தர்காவில் வந்து நோன்பு திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் நீண்ட ஆசை. என்னுடைய ஆசையை வந்து நான் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தேன். திடீர்னு காமில் சாஹிப்புக்கு வந்து ஃபோன் பண்ணி என் நண்பர்கிட்ட சொன்னேன், ஐயா உடனே நீங்கள் வாங்கினாரு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் யாருமே நோன்பு திறக்காத ஒரு இடத்துல தர்காக்குள்ளே என்னை மட்டும் இல்லாமல் உடன் பிறந்த சகோதரர்களாகிய உங்கள் பத்திரிகை நண்பர்கள், இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகை நிருபர்களையும் சமமாக உட்கார வச்சு தர்காக்குள்ளேயே நோன்பு திறக்க வச்சது வந்து நிர்வாகத்துக்கும் நண்பனுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த நட்பு தொடரணும். ஏன்னா இந்த தர்கா வந்து ஒரு மத நல்லிணக்கத்துக்கு பேர் போன தர்கா, உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி இந்தியாவில் மதத்தை வச்சு எவ்வளோ பெரிய அரசியல் பண்ணுறாங்க. ஆனால் இந்த தர்காக்குள்ளே வந்தால் யாருமே மதம் பார்க்க மாட்டோம். பொட்டு வச்சிருந்தாலும் உள்ள தர்காக்குள்ளே போகலாம். அப்படிப்பட்ட இந்த தர்காவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ரம்லான் திருநாள் நல்வாழ்த்துக்கள். சீரமைப்புனா இப்போ தான் நான் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன், அதை பற்றி எனக்கு தெரியாது. ஏன்னா முன்ன முன்ன வந்து உலக மக்கள் தொகையில் வந்து இந்தியாவில் மக்கள் தொகையில் குறைக்கணுன்றப்ப மத்திய அரசு சட்டம் போடுறப்ப தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மா மாநிலங்கள்லேயும் மக்கள் தொகையை குறைக்கணுன்ட்டு பிளான் பண்ணுறப்போ முதல்ல வந்து மக்கள் தொகையை குறைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நின்று குறைச்சது நம்ம மாநிலம் மட்டும்தான். ஏன்னா மத்திய அரசாங்கம் சொல்கிறாங்கன்னு சொல்லி நம்ம மாநிலம் மட்டும்தான் மக்கள் தொகையை குறைச்சோம். இப்போ மக்கள் தொகையை வச்சு நீங்கள் வந்து பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் முடிவு பண்ணுன்றப்ப அது எவ்வளோ பெரிய தவறான விஷயமா இருக்கும். நீங்கள் சொன்ன ஒரு விஷயத்தை நாங்கள் கடைப்பிடிச்சிருக்கோம். இதை கடைப்பிடிக்க எங்களுக்கு நீங்கள் பனிஷ்மெண்ட் கொடுக்குறதுன்னா இது ரொம்ப தவறான செயல். இந்த செயலை நிச்சயமாக யாருமே ஏற்றுக்க மாட்டோம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழு மாபெரும் முதல்வர்களை, தலைவர்களை எல்லாத்தையும் வர வச்சு இன்றைக்கி எங்கள் முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்றைக்கி ஒரு ஒரு திட்டம் தீட்டியிருக்காருன்னா இன்றைக்கி இந்தியாவினுடைய மொத்த அரசியலும் தமிழ்நாட்டை நோக்கி தான் இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஏழு தலைவர்கள் தமிழ்நாட்டை நோக்கி வந்திருக்காங்கன்னா அதுக்கு ஒரே ஒரே காரணம் எங்கள் முதல்வர், திராவிட மாடல் தலைவர், இஸ்லாமியர்களின் பாதுகாவலர், சிறுபான்மை மக்களுக்கு எதுனாலும் என் உயிரை கொடுத்து நான் காப்பாற்றுவேன்னு சொன்னேன் ஒரே முதலமைச்சர் அவர் தான். அவர் தான் இன்றைக்கி வந்து இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு அரசியலின் அடையாளமாக இருக்கிறார். யார் கையிலுமே போகாதுங்க. சினிமா வந்து ஒரு கலைஞர் கையில் தான் போகும். எந்த ஒரு நல்ல கலைஞர் இருக்கானோ அந்த கலைஞர் கையில் தான் சினிமா போகும். கலைஞர்னாவே உங்களுக்கு தெரியும், கலைஞர்னா யாருன்னு டாக்டர் கலைஞர் தான். கலையின் மீது அக்கறை உள்ளவன் எவனோ அவன் தான் மட்டும் சினிமாவில் வர முடியும். ரஜினிகாந்த் சார் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவார், அஞ்சு அறிவு இருந்தால் தான் இந்த உலகத்தை பிறக்க முடியும், ஆறாவது அறிவு இருந்தால் தான் சினிமாக்குள்ளே வர முடியும், ஏழாவது அறிவு இருந்தால் நீ சூப்பர் ஸ்டார் ஆக முடியும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவருக்கு ஏழாவது அறிவு இருந்தால் அவர் சூப்பர் ஸ்டார் ஆகணும்னு சொல்லியிருக்காரு. பட்டு என்னென்னா, ஒரு கலைஞனுக்கு மட்டும்தான் ஒரு கலையினுடைய விஷயங்கள் எல்லாருக்கும் தெரியும். சினிமாவை ஏன் டிஎம்கே கைப்பற்றுது கைப்பற்றுதுன்னா திமுகவில் இருக்கவங்க எல்லாம் கலையை விரும்பக்கூடியவர்கள், சினிமாவை நேச நேசிக்கக்கூடியவர்கள். அதனால தான் அவங்க மீது அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. பட் அது மாதிரி எந்த அழுத்தமும் இல்லை சார். நல்ல படங்கள் எந்த படங்களாக இருந்தாலும் அது யார் வாங்கினாலும் அந்த படம் ஓடும். அமித்ஷா கூட இன்றைக்கி பேசியிருக்காரு. அவங்க வந்து இன்றைக்கி வந்து இந்தியை வந்து புறக்கணிக்கிறாங்க, புறக்கணிக்கிறது அவங்க ஊழலை மறைக்கிறதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஊழலை மறைக்கணும்னு அவசியமே இல்லையே. ஊழலை நாங்கள் மறைக்கிறதுக்கு எங்கள் கையில் சட்டமே இல்லை. சட்டம் ஃபுல்லாக மாநில அரசாங்கம் கிட்ட இல்லை, மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தான் சட்டம் இருக்குது. யார் யார் ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு இன்றைக்கி இருக்கக்கூடிய அமைச்சரே தூக்கி நீங்கள் உள்ள வச்சிங்களா? நாங்கள் எங்கே மறைச்சோம்? இன்றைக்கி அவர் நீதிமன்றத்துக்கு முன்னாடி போய் தானே ஜாமீன் வாங்கி வெளியே வந்திருக்காரு. யாரை மறைக்கிறதுக்கு ஒரு விஷயமே இல்லை. சும்மா அவங்க பேச்சுக்காக அப்படி சொல்கிறாங்க, இவங்க ஊழலை மறைக்கிறதுக்காக திசை திருப்புறாங்க மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. மக்கள்லாம் திசை திருப்புறாங்க. ஊழல் பண்ணியிருந்தால் ஒரு அரசியல்வாதி அவனை தண்டிக்கக்கூடிய அதிகாரம் மொத்தமே மத்திய அரசாங்கத்தில் இருக்குது. அவங்க வந்து அதை திசை திருப்புறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
விஜயோட
அரசியலை வந்து எங்கள் துணை முதலமைச்சரை வரவேற்றிருக்காரு. அரசியலுக்கு யார் வேணால் வரலாம் அப்படின்னு சொல்லி அண்ணன் உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு ஒரே ஒரு மன கஷ்டம் என்னென்னா, நீங்கள் வந்து நோம்பு திறப்பு நிகழ்ச்சியை வந்து ஒரு iftar நிகழ்ச்சியை வந்து ஒரு ஷூட்டிங் மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருக்கீங்கன்றது தான் ஒரு கஷ்டம். ஏன்னா இப்போ நீங்கள் என் கூட வந்தீங்க, நான் ஒரு முஸ்லீம், நான் என் கூட வந்த நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அவங்க அடையாளத்தில் தான் இருப்பாங்களே தவிர அவங்க சும்மா தொப்பி போட்டு வந்து தொழ மாட்டாங்க. தொழுணுன்னா நான் சொ சுண்ணத்து விடணும், களிமா சொல்லணும், ஒது பண்ணணும், தொழக்கூடிய முறை எனக்கு தெரியணும். அப்படி தெரியாமல் நான் தப்பு பண்ணிட்டேன்னா அந்த பாவங்கள் எல்லாம் எனக்கு தான் சார் வந்து சேரும். இது வந்து விஜய் சாருக்கு போய் அந்த பாவம்லாம் போய் சேர்ந்துருக்கு. இதை வழி நடத்தினவங்க எல்லாம் அவர் மீது அந்த பாவத்தை சுமத்தி இருக்காங்க. அந்த பாவத்தை வந்து அவர் நிச்சயம் விடுபடணும். கண்டிப்பாக தப்பான முறையில் அவருக்கு வழி நடத்திருக்காங்க. இதை அவருக்கு சொல்லிக் கொடுக்கணும். எலெக்ஷன் வருதுல்ல சார், அதுதான் காரணம். இன்றைக்கி வந்து ஒரு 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 திரைப்படத்தை பார்த்து ஒரு ஒரு ஸ்டேட்டே, ஒரு மகாராஷ்டிரா ஸ்டேட்டே வந்து இன்றைக்கி உழுக்குறாங்கன்னா, ஒரு மதத்தின் பெயரால் ஒரு இஸ்லாமியன் ஒரு அவுரங்கசீப்புடைய சமாதியை போய் இடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி போய் போராடுறாங்கன்னா இது எப்படி சார் ஏற்றுக்க முடியும்? நான் இஸ்லாமியர்கள் நாங்கள்லாம் வந்து இந்த நாட்டின் குடிமக்கள் சார். நாங்கள் தான் இந்த சுதந்திரத்துக்கு போராட்ட பல ஆயிரம் லட்சக்கணக்கான மக்கள் போராடினோம். இஸ்லாமியர் மட்டும்தான். நாங்கள் இப்போ மட்டும் இங்கே வரல. ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரைன்னு யார் யாரும் சொல்கிறான். நீங்கள் எடுத்தீங்கன்னா பாபர் அக்பர்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள் இந்தியாவை ஆண்டு இருக்கான். அவன் நினச்சிருந்தானா மொத்த பேரையும் முஸ்லீமாக மாற்றிருக்கோம். இஸ்லாம் என்பது மதம் இல்லை, அது ஒரு மார்க்கம். நீங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்கோம் சார். வேறு யாராவது பேசுவாங்களா சார்? என்ன ஜாதின்னு கேட்பான், அவன் தான் கேட்பான், நாங்கள் கேட்க மாட்டோம் சார். எங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் நாங்கள் வரவேற்போம். இஸ்லாமிய மதம் என்பது ஒரு அன்பான மதம், ஒரு அழகான மதம். எல்லோரையும் சகோதரத்துடன் நாங்கள் அணுகக்கூடிய மதம். எங்களுக்குள்ள பிரிவினை ஏற்படுத்தவே முடியாது.
இந்த இந்தியாவில் நீங்கள் எங்கே வேணால் பிரச்சனை பண்ணலாம், ஜாதி பிரச்சனை, மத பிரச்சனை பண்ணலாம். தமிழ்நாட்டில் எங்கள் முதலமைச்சர் இருக்கிறவர்களும் எவனாலையும் ஜாதி பிரச்சனை பண்ண முடியாது. எங்கள் முதலமைச்சர் சிறுபான்மை மக்களுக்காக உயிரே கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. எங்கள் முதலமைச்சர் இருக்கிறவர்களும் சிறுபான்மை மக்களை யாராலையும் ஆட்டவோ அசைக்க முடியாது. நாங்கள் இந்த நாட்டினுடைய குடிமகன். எங்கள் வீடு, எங்கள் சொத்து எல்லாமே இந்த நாட்டில் தான் இருக்குது. நாங்கள் பிறந்தது இங்கே தான், கல்யாணம் பண்ணது இங்கே தான், நாங்கள் செத்தாலும் இங்கே தான் புதைப்போம். அதனால் நாங்கள் இந்த நாட்டினுடைய சிட்டிசன். எங்களை யாரும் ஒன்றுமே பண்ண முடியாது. எங்களை தள்ளி வச்சு இந்திய அரசியல் யாராலையும் பண்ண முடியாது. எங்கள் முதலமைச்சருடைய கரம் மேலும் வலுப்படும். இஸ்லாமிய மக்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த இஸ்லாமிய மக்களும் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் சார்.